அவருடைய வாராளே இந்த சமுரங்கபுரம் ஊருக்கு அந்த பொட்டலிலே அதை நிலையம் வந்து வாங்குவதற்கு வாங்க வாங்குவதற்கு செக்காட்டி சக்கியமா சக்கியமா அவ செக்காட்டி சக்கியமா சக்கியமா
மக்களை ஒரு முகமா ஊருக்குள்ளே வடபுறத்தில் நிலையம் வாங்கி வாங்குவதற்கு ஊருக்கு வடபுறத்தில் வடபுறத்தில்
வடபுறத்து
நிலையம் அது வாங்குவதற்கு வருவாளே.
வந்து வாங்குவதற்கு வருவாளே.
ஏ ஏ அப்பா, நீங்கள் வேலை செய்கிறீர்களே கோடாரி,
ஐயா ஆமா கோடாலி
அந்த கோடாரி மூலம் உங்களுடைய வணங்குகின்ற மக்களை வாழ வைக்க வேண்டும் என்று இந்த தாயாக இசக்கியம்மாள் உங்களோடு வந்திருக்கிறார் இல்லையா?
வந்திருக்கா வந்திருக்காப்பா. ஆமா.
இதை யாரு பார்த்து சொல்றா தெரியுமா?
யாருப்பா?
குறிப்பாவுக்கும் பாப்பாத்தி.
அது எந்த ஊரு பாப்பாத்தி?
குறி சொல்லும் பாப்பாத்தி ஊருக்கு நடுவாவே வந்து வீடு வீடாக குறி சொல்லி கொண்டு இருக்கும் வேளையில
ஆ எந்த ஊர்லப்பா குறி சொல்ற?
இந்த சமூக நல்லூர் ஊருக்குள்ள
இந்த குறி சொல்லும் பாப்பாத்தி என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
குறி சொல்லும் பாப்பாத்தி வந்து
இந்த சமூக ஊர்ல என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
குறி கூறுகிறார்.
ஐயா என்ன?
அவள் சொல்லுகிறார், ஏ ஐயா, உங்கள் கோடாரி மூலம் இசைக்கு வந்ததற்காக குறி சொல்லும் பாப்பாத்தி சொல்லுகிறாளே.
ஆமா என்ன சொல்லுகிறார்?
அந்த வார்த்தை கனை காதிலே கேட்டார்கள் இந்த
ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து.
ஐயா குட்டி ஆனவர்.
ஆமா எப்பா
அப்படியா? இந்த ஐயா குட்டி ஆனவர் வார்த்தை காதிலே கேட்கிறார்.
கேக்குறா கேக்குறா.
அம்மா, நம்ம ஆலயத்திற்கு வந்திருக்கிறார் இந்த இசக்கி அம்மா, இவளுக்கு நிலையம் அதை எங்கு போட வேண்டும் என்று கேட்கிறார்.
எம்மா இசைக்கு வந்திருக்கிறா கேக்குறா.
ஊருக்கு வடபுறத்திலே, ஆமா, அந்த பொட்டலிலே நிலையம் போட வேண்டும் என்று
ஆமா பொட்டல்ல இந்த நிலையம் போட்டு கொடுத்தா அந்த சமூக ஊர்ல வாழும் மக்கள் எல்லாம்
நிலையம் அது போட்டுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்ல ஐயா குட்டி அப்பா அவர்கள் ஊருக்கு மத்தியிலே வடக்கு பக்கமாக
அப்படி. ஆமா பக்கமாக
இசக்கியை நிலையம் போட வேண்டும் என்று சொன்னால் ஊரவர்கள் அனைவரும் சண்டைக்கு வருவார்களே.
எப்படி படுகிறா? ஆமா ஆமையா.
ஏன்னா ஊருக்கு வடபுறத்திலே இந்த அம்மையப்பன் ஆலயத்தின் முன்பாக இந்த இசக்கி அம்மாளுக்கு நிலையம் போட வேண்டும் என்று சொன்னால் சாதாரண விஷயம் அல்ல.
ஆ என்பதாக சாதாரண விஷயமா? ஆமா.
நான் நாலு பேர்கிட்ட கலந்து இங்கே நிலையம் போடலாமா வேணாமான்னு விசாரிச்சு தானே போட முடியும்.
இப்ப நம்ம வீடா கட்ட போறோம்.
நம்ம இஷ்டத்துக்கு நம்ம நிலையம் போட முடியுமா?
அதாவது நிலையம் போட வேண்டும்னா நாலு பேர்ட்ட கலந்து பேசணும் இல்லம்மா?
அதனால் ஊரவர்கள் சண்டைக்கு வருவார்கள் என்று நினைத்து இந்த ஐயாங்குட்டி அப்பானவர்
நினைத்து கொண்டு ஆனவள்
ஊருக்கு வடபுறமாக யோசித்து கொண்டு உட்கார்ந்திருக்கிறார்.
எப்படி நினைக்கிறான் தெரியுமா?
அதனால் பார்க்கிறான், என்ன செய்வோம் ஏது செய்வோம்,
பார்க்கிறா அவன் என்னாத எண்ணமல்ல,
என்னோ
என்னாத எண்ணமல்ல,
என்னோ
ஐயா குட்டியானவரும் ஐயா குட்டியானவரும் என்னாத எண்ணம் கொண்டான்.
ஆனவரோ ஆனவர் கொண்டு
அந்த ஊருக்கு வடபுறம்
குணத்தில்
அவன் ஒத்தையிலே அமர்ந்து கொண்டு, அவன் ஒத்தையிலே அமர்ந்து கொண்டு அவன் என்னாத எண்ணம் கொண்டான்.
கொண்டு கொண்ட அவன் ஒன்றை நமது கொண்டு
ஒத்தையிலே அமர்ந்து கொண்டு
என்னால் எண்ணம் கொண்ட அப்படியே சிந்தித்து பார்க்க. ஆமா, ஒத்த கல்லானது நாட்டி அதற்கு அருகாமையில் ஒரு கள்ளிக்கொப்பை நாட்டி வைக்கிறார்.
எந்த எங்க எங்கப்பா இதெல்லாம் யாரால செய்ய முடியுமா
சாதாரண விஷயமா? இந்த ஐயா குட்டியானவர் ஊரவர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள் என்று சொல்லி ஊருக்கு வடபுறமாக இந்த இசக்கியம்பாள் எங்கே அமர வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த இடத்திலே ஒரு கல்லை நாட்டி அதற்கு அருகாமையில் ஒரு கள்ளிக்கொப்பை நாட்டி வைக்கிறார்.
சொல்லு. ஆமா, அப்படி அந்த இடத்துல நாட்டி அந்த கள்ளிக்குப்பை தானே நாட்டி,
நாட்டி
கள்ளி குப்பை தானே நாட்டி
தானே நாட்டி
ஐயா துறையான வேணும்
ஆனவரோ
ஆனவரோ அந்த ஊருக்கு வடபுறம் தானே அல்லவா.
ஆனவரோ கள்ளி கோப்பை தானே நாட்டி.
அவன் கள்ளி குப்பை தானே நாட்டி.
அழகாக கள்ளிக்கொப்பை நாட்டி இரவோடு இரவாக இந்த இசக்கியம்மாளை இந்த இடத்தில் அமர வைத்து என் ஐயா குட்டியானவர் இல்லத்துக்கு சென்று விட்டார். அதனால் இந்த இசக்கியம்மா பார்க்கிறார், நாம் வந்தது இந்த ஊரவர்களுக்கு தெரிய வேண்டுமே, நம்மளை கையெடுத்து வணங்க வேண்டும் என்று நினைத்து ஊரவர்கள் கண்ணிலே படுமாறு இருக்கிறார் இந்த இசக்கியம்மா.
யார் யார் யாரு
இதோ இருக்கிறாளே இந்த இசக்கி.
இந்த சாலக்கரை இசக்கி
அப்போது ஊரவர்கள் வருவதும் போவதுமாக இருக்கின்ற வேளையில் ஒரு நாள் தினமதிலே
உத்தத்தொரு நாளையில
ஊரவர்கள் கண்ணிலே இந்த இசக்கியம்மா தென்படுறார்.
அவன் ஊரவர்கள் கண்ணில் தென்படுறான்.
எப்ப நமது ஊரின் வடக்கு திசையிலே ஒரு கள்ளிக்கொப்பு தலை நாட்டி ஒரு அம்பாளானது அமர வைத்திருக்கிறீர்களே, இது எந்த அம்மன்?
ஐயா, இது எம்மா எந்த அம்மன்னு தெரியணுமே.
இதை யாரு நாட்டி வைத்தது?
இந்த கோவிலுக்கு யார் செலவு செய்வது என்று விவரத்தை கேட்கிறார்கள் ஊரவர்கள்.
யாரு செய்வா? இந்த ஊர் மக்கள் சொல்லுகிறார்கள்.
அப்போது ஐயா குட்டியானவர் சொல்லுகிறார், ஐயா ஒரு நாள் தினமதிலே மேலை இசை கலைஞர்கள் உடனே ஆலயத்து வருமாறு கேட்டுக்கொண்டு என் கனவில் தோன்றிய இந்த இசக்கியம்பாளை வழிபடுகிறேன் என்று சொல்ல ஊரவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை.
அல்ல அல்ல அல்ல,
அதனால் இந்த இசக்கியம்பாள் கோபப்பட்டு எட்டோடு எட்டு நாளை எப்படி அட்டுழியம் செய்கிறார் தெரியுமா?
அட்டகாசம் பண்ணுவாளா, அட்டகாசம் பண்ணுவாளா, ஒரு பிரிவினை கள்ளு சத்தம், மறு பிரிவினை கொலவ சத்தம்.
ஏ வாழே ஏ சத்தமோ
இந்த சமரங்கபுரம் ஊரதியிலே, ஏன் சமரங்கபுரம் ஊரதியிலே
ஊரதிலே ஏ எட்டோடு எட்டு நாள் அட்டூழியம் செய்கின்ற வேளையில ஊரவர்களாம் ஒன்று கூடி அம்பாளை கையெடுத்து வணங்குகின்ற வேளையில் இந்த அம்பாளானவள் சொல்லுகிறாப்பா, நான் மட்டும் வந்தால் போதாது, எனக்கு பக்கத்திலே யார் இருக்க வேண்டும் தெரியுமா?
வேலையில போதாது போதாது சுடல வேணும். யாருப்பா?
மணி விளக்கில் பிறந்த பிள்ளை மலையாண்டி சுடலை ஐயா, சுடரொளியில் பிறந்தவன் என் செல்ல பிள்ளை சுடலை மாடன் சுடலை என்று பெருகிட்டு சுடலை என்று பெயரிட்டு என்னை வணங்கி வர வேண்டும் ஐயா.
ஐயா ஐயா எங்கே?